2ஆம் தேதி பிறந்தவங்களை பார்த்து கேட்டிங்கன்னா போதும், உங்கள் ஹஸ்பண்டோட எண் 7ஆங்க, இல்லைன்னா வந்து 16ஆ 25ஆன்னு கேட்டால் ஆமாம்பாங்க. 2, 20, 11, அதாவது 2ஆம் தேதி 11ஆம் தேதி 20ஆம் தேதி 29ஆம் தேதி பிறந்தவங்களை கேட்டிங்கன்னா அவங்க பெரும்பாலும் 7ஆம் தேதி பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இந்த 4ஆம் தேதி பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சில வித்தியாசமான குணாதிசயங்கள் இருக்கும். இவங்க பெரும்பாலும் 6ஆம் தேதி 8ஆம் தேதி உள்ளவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. 6ஆம் தேதியை கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா பெரும்பாலும் செல்வந்தர்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காக்கா. தேடி போய் பண்ணணும் இல்லை, தானே அமையும் அது. இவங்க அறியாமல் விதிப்படி கல்யாணம் பண்ணவங்க 8ஆம் தேதி பிறந்தவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3க்கும் 6க்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்கும். நிறைய பேர் குருவுக்கும் சுக்கிரனும் பகை நினைப்பாங்க. ஆனால் ஜாதகப்படியே பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தான் வந்து சுக்கிரனை வந்து உச்சமாகும். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மீன ராசியில் தான் சுக்கிரன் வந்து உச்சமாகிறது. அது குருவோட வீடு.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பெயருக்குன்னு ஒரு எண் இருக்கு, நம்ம பிறந்த தேதியில ஒரு எண் இருக்கு. குறிப்பா எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க எண் கணிதம், வாஸ்து சாஸ்திரம், பிரயோக முறை பரிகாரங்கள், ரத்ன கற்கள் தேர்வு இப்படின்னு எல்லாத்துலேயுமே வல்லுநரான டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா. ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சதான் மாதாவாய் எங்கும் வியாபத்திற்கும் என்னென்ன மகாசக்தியை வணங்குகிறேன். சொல்லுங்கம்மா.
எண்கள் அப்படிங்கிறது நம்மளோட எப்பவுமே தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பா வந்து நம்ம நிறைய பார்க்குறோம், கடவுளுக்கும் எண்களுக்குமே வந்து ஒரு சம்பந்தம், ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய பிறப்புல ஒரு எண் இருக்கு, நம்மளுடைய பெயர்ல ஒரு எண் இருக்கு, தினம் தினம் நம்ம கிழிக்கிற தேதியிலையும் ஒரு எண் இருக்கு. இந்த எண்கள் எந்த அளவுக்கு ஒரு மாயாஜாலத்தை ஒருத்தருடைய வாழ்க்கையில உருவாக்கும்?
கண்டிப்பாம்மா, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எண்களையெல்லாம் நீங்கள் பேப்பரில் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுட்டு அவங்கள தேடி பணம் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது,
இப்ப சமீப காலமா ஒரு நோட்டு, ரூபா நோட்ல இந்த எண் வந்ததுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து வியாபார நோக்கில் இன்றைக்கி 98% நான் சொன்னேன்னா பல கம்பெனிக்காரங்க வந்து வருத்தப்படலாம், என் மேலே கோவப்படலாம். அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை, நான் தாராளமாக சொல்லுவேன். பல பேர் என் மேலே கோவப்படலாம். அது மாதிரிலாம் எந்த ரூபா நோட்லேயும் உங்களுக்கு இந்த நம்பர் வந்துருச்சுன்னா அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடையாது. ஆனால் உங்களை அறியாமல் உங்களை எண்கள் வந்து பின்தொடருதுங்கிறதான் உண்மை.
உண்மை.
நீங்கள் நிறைய பேர் தைரியமாக கேட்கலாம். 2ஆம் தேதி பிறந்தவங்களை பார்த்து கேட்டிங்கன்னா போதும், உங்கள் ஹஸ்பண்டோட எண் 7ஆங்க, இல்லைன்னா வந்து 16ஆ 25ஆன்னு கேட்டால் ஆமாம்பாங்க.
2, 20, 11, அதாவது 2ஆம் தேதி 11ஆம் தேதி 20ஆம் தேதி 29ஆம் தேதி பிறந்தவங்களை கேட்டிங்கன்னா அவங்க பெரும்பாலும் 7ஆம் தேதி பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இந்த 4ஆம் தேதி பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சில வித்தியாசமான குணாதிசயங்கள் இருக்கும்.
ம்
இவங்க பெரும்பாலும் 6ஆம் தேதி 8ஆம் தேதி உள்ளவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ம்
6ஆம் தேதியை கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா பெரும்பாலும் செல்வந்தர்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காக்கா. தேடி போய் பண்ணணும் இல்லை, தானே அமையும் அது.
ஆ
இவங்க அறியாமல் விதிப்படி கல்யாணம் பண்ணவங்க 8ஆம் தேதி பிறந்தவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3க்கும் 6க்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்கும். நிறைய பேர் குருவுக்கும் சுக்கிரனும் பகை நினைப்பாங்க.
ம் ம்
ஆனால் ஜாதகப்படியே பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தான் வந்து சுக்கிரனை வந்து உச்சமாகும். பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மீன ராசியில் தான் சுக்கிரன் வந்து உச்சமாகிறது.
ம்
அது குருவோட வீடு. நீங்கள் 3ஐயும் 3ஐயும் கூட்டினா 6, 6ஐயும் 6ஐயும் கூட்டினா 12, 12ஐயும் 12ஐயும் கூட்டினா 12ங்கிறது 3, 12ங்கிறது 3 கூட்டினா 24, 6 தான் வரும் பார்த்தீங்கன்னா.
ம் 6 தான் வரும்.
ஸோ அப்போ சுக்கிரன் வந்து அசுரகுருக்கும் தேவகுருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு இன்டர்லிங்க் இருக்குது.
ஆ
இந்த டெக்னிக்கை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாவே எங்கேயோ ஜெயிச்சு நீங்கள் போயிட்டே இருக்கலாம்.
ம் ம்
கொட்டேஷன் கொடுக்குறேன்னு எல்லா விஷயத்துலையும் யூஸ் பண்ணலாம்.
ம்
இப்போ Numerology நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, ஏன்னா 1 புக்கில் போட்டிருப்பான், சின்ன புக்கில் தான்.
ம் ஆமாம்
பின்னா 2, சினா 3, டினா 4, ஈனா 5, எஃப்னா 8 வந்துடும் 1, அது 6 வராது எஃப்.
4. ஆ ஆமாம். ஆ
அப்போ ஏபிசிடிஎஃப் ஜினா 3, ஹெச்னா 5 இப்படி வரும்.
ஆ
இது வந்து ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்களுக்கும் கொடுத்தது.
ம்
இந்த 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 எண்களை வந்து இன்னைக்கு இல்லை, பல ஆயிரம் நூறு வருஷம், பல நூறு வருஷங்களுக்கு, 1000 வருஷங்களுக்கு முன்னாடி அஷ்டகன்ம சாஸ்திரம்னு 8 கண்மங்கள் இருக்குது.
ம் ம்
8 அஷ்டகன்ம சாஸ்திரம். இதுக்கும் பஞ்சபட்சிக்கும் சரகலைக்கும் தொடர்பு உண்டு.
ம்
சரம்ங்கிறது வந்து வாசி யோகத்தில் அது ஒரு யோகம்.
ம்
அப்பு வாயு தேயு சொல்லிட்டேன். இதுக்கும் எண்களுக்கும் தொடர்பு இருக்குது. எப்படி அது பெரிய சப்ஜெக்ட் அது ஆக்சுவலாக.
ம்
அது சொல்லுவாங்க, சரம் அறிந்தவுடன் சரசமாடாதே.
ம்
ஏன்னா சரம் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான், கரெக்டாக தேய்வில் நின்று சுப்பிரமணி இப்படி தான் அப்படின்னா அவன் என்னோடய karma சுப்பிரமணியை அடிபடுவான் கண்டிப்பாக.
ம் ஓ.
அப்புல நின்று அவன் சுப்பிரமணியை வாழ்த்துனான்னா அவங்களுக்கு வந்து சுப்பிரமணியன் நல்லா இருப்பார். அதைத்தான் சித்தர்கள் கடைப்பிடிச்சாங்க அந்த வாசி யோகத்தை தான். இதை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுதான் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம கற்றுக்கிட்ட சின்ன வயசில் இறையருளால்.
ம்
அடுத்தது வந்து பட்சி.
ம்
இந்த பட்சியில் எண்கள் உண்டு. இதுக்கு அப்புறம் இந்த அஷ்டகன்ம சாஸ்திரம். இந்த அஷ்டகன்ம சாஸ்திரத்தில் வசியம், மோகனம், பேதனம், உச்சாடனம் சொல்லிட்டு 8 இருக்குது, மாறணும்னு சொல்லிட்டு 8 சாஸ்திரம் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் வசியம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வசியம் பண்ணலாம். தப்பாக போய் வசியம் பண்ணக்கூடாது.
ஆ
ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வசியம் பண்ணலாம். தொழிலில் வந்து வசியத்தை ஏற்படுத்தலாம். உச்சாடனத்தில் சில விஷயங்களை பண்ணலாம். பேதனத்தில் சில பிரிக்கலாம்.
ம் ம் பிரிக்கலாம்.
தவறான தொடர்புகளை பிரிக்கலாம். தவறான தொடர்புகளை பிரிக்கலாம்.
ஆ
இதில் அத்தனையிலையுமே எண்கள் வரும்.
இந்த அத்தனை சக்கரத்துலேயும் எண்கள் வரும்.
ஒவ்வொன்றுத்துலேயுமே. ம்
இந்த சக்கரங்கள் கைகளால் எழுதப்பட வேண்டும்.
ம்
இதை பஞ்சபட்சி சாஸ்திரப்படி தான் எழுதணும். இப்போ நீங்கள் வந்து இந்த எண்களில் முதல்ல நியூமராலஜியில் ரொம்ப ஃபேமஸாக இருந்து ரொம்ப பிரமாதமாக புஸ்தகம் எழுதி இந்த புஸ்தகம் பல ஆயிரம் புஸ்தகங்கள் விற்றது வந்து பண்டிட் சேதுராமன்.
ம்
அவர் யூஸ் பண்ணது வந்து பேசிக் Numerology. அவரோட பையன் என்றைக்கும் நல்லா பண்ணிகிட்ருக்காருன்னு கேள்விப்பட்டேன். பட் நேரடியாக எனக்கு அவரை தெரியாது.
ம்
அவருடைய புஸ்தகத்தை படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். நிறையா விஷயங்களை அங்கங்கே குறிப்பிட்டிருப்பார். இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு இது ஒத்துக்காது, இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு இது ஒத்துக்காதுன்னு அதெல்லாம் அடிப்படையில் உண்மை.
ம்
ஆனால் அவரை நிறையா வாட்டி பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட தொடர்பு ஒருத்தர் மூலமாக ஏற்படும் போது ரொம்ப சின்ன வயது எனக்கு. அப்போ அவரை வந்து அப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்களாக சந்தித்து அவருக்கு புதுக்கணக்கு போகிறதுக்கு டேட் கேட்பாங்க. அவர் டேட் டைம் வந்து நியூமராலஜிலே குறித்து கொடுப்பார், பஞ்சாங்கம்லாம் பார்க்காம.
ஓ.
அவர் வந்து மீனாட்சி அம்மனோட தீவிர பக்தர்.
ம்
மீனாட்சி அம்மனே வந்து அவர்கிட்ட பேசுனதாக சில சாட்சிகள் உண்டு.
ம்
அவர் வந்து ஒரு புஸ்தகம் எழுதி நிறையா விற்றுச்சு. ஃபாரின்லாம் அவருக்கு நிறைய தொடர்பு உண்டு.
ம் ம்
சிலோனில் வந்து ஒரு வாட்டி அவர் பேசும்போது ஒரு சுயேட்சை எம்எல்ஏ கூட நீங்கள் கூட இங்கே பிரதமர் ஆகலாம். அவர் கேட்டால் நான் ஆக முடியுமா, நீங்களும் ஒரு நாள் பிரதமர் ஆவீங்கன்னா அவர் ஆனாலும் சொல்லுவாங்க, ஒரு வாக்கு பலித்ததும்பாங்க.
ம் ம்
அது ஒரு கதை. அவர் சில நேரத்தில் சொல்லுவார் என்னென்னா வந்து அது உண்மையாக நடந்த விஷயங்கள் அதெல்லாமே.
ம்
அவர் சொல்லுவார் வந்து Numerology படி வச்சா கூட சிலருக்கு ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது, இங்கே தான் எனக்கு தூண்டப்பட்ட விஷயமாக இருந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த அஷ்டகர்ம சாஸ்திரத்தை பற்றி ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு கிடைச்சது பிரமிட் நம்பர்னு ஒரு நம்பர்.
ம் ஆ
இந்த பிரமிடு வந்து நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல மாட்டேன், இருந்திருக்கு, அது எனக்கு கிடச்சிது.
ம்
ஒரு ஓலை சுவடி மூலமாக கண்டுபிடிச்சேன். ஒரு எழுத்து ஒரு எழுத்தை தொடும் பொழுது அடுத்த எழுத்தை தொடும் பொழுது அதோட கூட்டி எண்களை கூட்டி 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 வர்றது பிரமிட் நம்பர்னு சொல்லிட்டு நான் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி போர்டில் போட்டு காமிச்சேன்.
ம்
ராஜ் தொலைக்காட்சியில் போர்டில் போட்டு காமிச்சேன், இப்போ தான் வந்து பிரமிட் நம்பர்னு.
ம்
இதை பார்த்தோன்னா 2-3 பேர் புஸ்தகம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வச்சு நிறைய பேருக்கு அதுக்கு இன்றைக்கி சாட்சிகள் இருக்குது.
ம்
அதை நான் தவறு சொல்ல, அவங்க எழுதுனாங்க. அப்புறம் அவங்க சொன்ன கருத்துக்கள்லாம் பெருசாக எடுபடாமல் போச்சு எப்பவுமே அந்த விஷயங்கள். அப்புறம் சூட்சம் எண்ணு ஒன்று கண்டுபிடிச்சேன்.
ம்
பூர்வ எண், Numerology நம்பர், சூட்சம எண், பிரமிட் நம்பர், பூர்வ எண், இவ்வளோ கண்டுபிடிச்சேன். ஜாதகத்துக்காக ஒரு எண்ணை கண்டுபிடிச்சேன்.
ஆ
இதை கண்டுபிடிச்சி இதன்படி ஒரு பேரையோ ஒரு நிறுவனத்தோட பேரையோ மாற்றி அமைக்கும்போது கண்டிப்பாக அது பிரமாதமான பலனை கொடுக்குது.
ம்
கண்டிப்பாக ஒரு 98% சக்ஸஸ் கொடுக்குதுங்கிறதுல 2% எப்பவுமே karma.
சக்ஸஸ். ஆ
அது சில நேரத்தில் எல்லாத்துலேயுமே அதில் ஒரு இது எரர் வரதான் செய்யும்.
ம்
நீங்கள் டெய்லி சாம்பார் வைக்கிறீங்களாலும் ஒரே மாதிரி வச்சிட முடியுமா? என்றைக்காவது நாள் தப்பு வரலாம் இல்லை, அது மாதிரி தான்
கொஞ்சம் உப்பு தூக்கலா போகிற மாதிரி
வரலாம்.
விதி இருக்கவங்க அதை செய்கிறாங்க, எல்லோரும் செய்கிறதில்ல.
ம்
சிலதெல்லாம் ஒரு எழுத்தை திருத்தினாவே போதும்.
ம்
நான் வந்து ஒருத்தர் சும்மா ஒரு 40,000 30,000 சம்பளம் வாங்கியிருந்தவரை, 20,000 25,000 சம்பளம் வாங்கியிருந்தவரை, நவநீத கிருஷ்ணனை லாஸ்ட்டு என்ன தட்டி விட்டு 6 போட்டேன். அவர் 2 லட்சம் ரூபா சம்பளம் வாங்கினார். ஆக்சுவலாக டக்குன்னு ஒரு 6 3 4 மாதத்துக்குள்ளே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம் அதில் ஆக்சுவலாக.
ம்
அப்புறம் போக போக அது நிறைய பேருக்கு ஆர்வம் குறையிறதுனால அவங்களா கேட்டால் தான் செய்வது, விதியை மாற்றக்கூடிய செயல். நிறைய பேர் என்னை கேட்டாங்க, இதை பற்றியே நீங்கள் ஒரு புஸ்தகம் எழுதக்கூடாது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
எழுதலாம் தாராளமாக. ஆனால் எழுதும்போது என்ன ஆகிடும்னா, அதில் ஒரு பெரிய விபரீதமான விஷயம் அதுக்குள்ளே இருந்துச்சு எனக்கு. என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து, அந்த புஸ்தகத்தை பார்த்து ஒருத்தர் படித்து புரிஞ்சுக்கிட்டாருன்னா கரெக்டாக நான் எழுதுகிற புஸ்தகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டா இன்னொருத்தரை ஈஸியாக அவர் கெடுக்க முடியும்.
ம். ஓ,
அவரோட லைஃபே கெடுத்துட முடியும். அவர் எப்படின்னா, அவருக்கு மைண்ட் செட்டு கரெக்டாக இருந்தால், அவர் மைண்ட் பவர் நல்லா இருந்தால், அவருக்கு ஒரு பேரை வந்து கெடுதலாக மாற்றி வச்சு அவரை நினச்சி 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 எழுதிக்கிட்டே வந்தார்னா அவர் கெட்டு போயிடுவார்.
பாசிட்டிவாக இல்லாமல் நெகட்டிவாக போயிடும். ம்.
அது ஒரு சூனியம் வைக்கிற மாதிரி
இன்னொருத்தருக்கே செய்யலாம்.
செய்யலாம்.
ம் ம்
இன்னொருத்தருக்கு தேர்ட் பர்சனுக்கு நினச்சி கரெக்டாக செய்கிற அந்த will power இருக்கணும்.
ம்.
ஃபிசிக்கல் பவரில் மென்டல் பவர் இருக்கணும்.
மென்டல் பவர்.
அப்போ அதிலே வந்து ஒரு மனைவியை நினச்சி பேரை மாற்றி எழுதிக்கிட்டே வந்து கணவர் கரெக்டாக மனைவியை நினச்சி எழுதிட்டு மனைவி அவங்க சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அது பாசிட்டிவ், இது நெகட்டிவ்.
ம் ம். நெகட்டிவ்.
அப்போ இதில் கெடுதல் நிறையா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நான் எழுதலை.
கரெக்ட். நம்மளுக்கு நல்லது நடக்கலனாலும் பரவாயில்ல, இன்னொருத்தனுக்கு நல்லது நடக்க விட மாட்டாங்க.
இதில் கெடுதல் வந்துடக்கூடாது. ஏன்னா இது நல்லதுக்காக யூஸ் ஆக போய் எழுத போய் இன்றைக்கி நிறைய பேர் கேட்பாங்க, சார் இவ்வளோ அந்த டெக்னிக் யாருக்காக சொல்லிக் கொடுத்தாருன்னு சொல்லிக் கொடுக்கலாம்.
ம்
ஆனால் அப்போயெல்லாம் ஒருத்தர்கிட்ட ஒரு ஓலை சோடையை வாங்கவோ ஒரு விஷயத்தை கற்றுக்கவோ படாத பாடுபடணும். அவ்வளோ சீக்கிரம் குருமார்கள் சொல்லித்தர மாட்டாங்க.
ம்
அவங்க அடுத்த வேலை சாப்பாட்டு கஷ்டப்பட்டால் கூட காசுக்கோ பொருளுக்கோ மயங்கி ஒரு கெடுதலை சொல்லித்தர மாட்டாங்க.
ம்
ஆனால் இப்போ ஆன்லைன் கிளாஸில் அஸ்ட்ராலஜி நடக்குது. 7 நாளில் ஜாதகம் கற்றுக்கிட்டு 8வது நாள் ஜாதகம் பார்க்குறாங்க. நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல, என்னை கேட்பாங்க ஏன் கிளாஸ் எடுக்கல.
ம்
இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிற விஷயம் இல்லை. முதல்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு உபாசனை வேணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ புக்கு படித்தாலும் அதை போட்டிருப்பான், 12இல் சூரியன் இருந்தால், 12இல் செவ்வாய் இருந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படிமா.
ம்
அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது லைஃப்பில்.
ம் ம்
அந்த புஸ்தகங்களை எல்லாம் படிச்சுட்டுலாம் ஜாதகம்லாம் பார்க்க முடியாது. நம்ம ஜாதகத்தை எடுத்தோடனே உள்ளுணர்வு உள்ளே ஒன்று சொல்லும், தட்டி விடும், இதான் விஷயம். அப்போ நீங்கள் வந்திருக்க நேரம் ஒரு விஷயத்தை தட்டி விடும். இந்த ரெண்டு விஷயத்தையும் மிக்ஸ் பண்ணி சொல்லும்போது அவங்க ஆமாம்பாங்க. நீங்கள் 43 வயசில் ஒரு பையனுடைய ஜாதகத்தை 2 நாளுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வராங்க. இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை இல்லைம்மா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அதுக்கு தான் வந்தேங்கிறாங்க.
ம்.
43 வயசில் கல்யாணம் ஆகலைன்னு எப்படி கேட்க முடியும்?
கரெக்ட்.
உள்ளுணர்வு சொல்கிறது தான். எல்லா கிரகங்களும் சரியாக இருக்கும்போது ஏன் கல்யாணம் ஆகலை? அங்கே உள்ளுணர்வு சொல்கிறது. அந்த உள்ளுணர்வை உறுப்பை சொல்லி கொடுக்கறது வந்து இறையருள் தான். ஜாதகத்தை வந்து கருவியாக பயன்படுத்தணும். ஆனால் அந்த நீங்கள் புஸ்தகங்களை படிச்சீங்கன்னா எத்தனை பேர் இவ்வளோ புஸ்தகங்கள், அந்த புஸ்தகங்களை டைரெக்டாக அப்ளை பண்ணி எனக்கு பலன் கரெக்டாக இருந்துன்னு யாரையா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இப்ப கூகுளை தட்டி விட்டாலே அத்தனையும் சொல்லுது.
ஒரே ஒருத்தரை கூப்பிட்டு ஆமாம் இருக்கிறது இல்லை, இருக்கவே இருக்காது ஆக்சுவலாக.
ஆனா எல்லாம் கரெக்டா இருக்கிறது இல்ல. ம்
அதனால் வந்து இந்த எண்கணிதம் வந்து மிக அற்புதமான விஷயம். அதை வந்து ஈஸியாக ஒருத்தருடைய பிரச்சனையை, ஒரு கம்பெனியோட பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். இதை பார்த்தாவே இன்றைக்கி வந்து இந்த கம்பெனி நல்லா இருக்கும், இந்த கம்பெனி இன்றைக்கி வந்து ரொம்ப, இந்த நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரிங்க்கு எல்லா நாட்டிலையும் கிடைக்கும்.
ம் ஆ
அதோட எழுத்துக்கள் நீங்கள் Numerology படி போட்டு பார்த்தீங்கன்னா 26 வரும்.
ம்
26 வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ கூட விளம்பரம்லாம் வரும், பெண்கள் இதை சாப்பிட்டா எனர்ஜி வந்துடும் அப்படி இப்படின்னு.
ம்
அதை நம்பி வாங்கி சாப்பிட்றோம். அது கரெக்டான ட்ரிங்கா தப்பான ட்ரிங்கா அதுக்கெலாம் நான் வரல.
ம் ம்
அந்த ட்ரிங்க் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து குழந்தை வளர்ந்ததே அந்த ட்ரிங்க்குனால தான் அப்படின்லாம் வரும். அதை போட்டு பார்த்தீங்கன்னா 26 வரும்.
ம்
ஆனால் அதோட பிரமிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 19 வரும்.
ம்
இந்த பிரமிட் நம்பரை நான் கண்டுபிடிச்ச உடனே தான் இந்த குழந்தைங்களுக்கு நான் வச்ச பேர் எல்லாமே பெரிய சக்ஸஸ். இன்றைக்கி எங்கிட்ட நான் வந்து ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு அது பெருசாகி அது கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு அதுக்கு குழந்தை வந்து அதுக்கு பேர் வச்சுட்டேன்.
அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு வந்து Numerology வந்து வேலை செய்யுது. ஆனால் அது வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து நிறையா அதோட இன்டெப்த்து வந்து ரீச் ஆகலை. எனக்கு ஏன் நான் அந்த புஸ்தகத்தை எழுதுனா அது காரணம் தான். அதை தவறாக பயன்படுத்திடுவாங்கங்கிறதுக்கு தான் எழுதலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு குழந்தைங்க குறையா பிறக்கிறவங்களோட அப்பா அம்மா டேட் ஆஃப் பர்த்தை பார்த்தா தப்பாக புரிஞ்சுக்கிற கூடாது.
ம்
குழந்தைங்க குறையா பிறக்கிறவங்களோட அப்பா அம்மாவோட டேட்டா பார்த்தீங்கன்னா 8, 17, 26 நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்
இந்த 8 என்ன பண்ணுன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணாதவர்களும் அது அதிர்ஷ்டமான எண்.
ம்
அடுத்தவங்களுக்கு நல்லது உபகாரம் பண்ண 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 8 வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல் நம்பர்.
ம்
உங்கள் சுயநலத்தை நீங்கள் நினைக்க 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 8 வந்து ஆபத்தான நம்பர். அது ரொம்ப ஆபத்தான நம்பர்.
ஓகே.
அது வந்து எப்படின்னா, சனி பகவான் துலாத்தில் உச்சமாகிற துலா ராசி வந்து தராசு, உங்களை karma அடிப்படையில் தான் அது வேலை செய்தது. ஸோ அதனால் 8ஆம் தேதி பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் அவங்க வயிற்றில் வந்து ஒரு விஷ சம்பந்தமான ஒரு அசிட்டி வந்து உருவாகி அவங்க நோய்கள் எல்லாம் கொடுக்கும். அவங்க நல்ல எண்ணத்தோட நல்ல உபகார குணத்தோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த கெடுதலுமே வாழ்க்கையில் வராமல் மிக உச்சாணி கொம்புக்கு நம்ம எம்ஜிஆர் மாதிரி போயிடுவாங்க. ஆக்சுவலாக போனால் தொடர்ந்து பார்க்கலாம்.
நிச்சயமா குருஜி, ரொம்ப அழகா சொன்னீங்க. எண்களுக்கும் எண்ணங்களுக்குமே பெரிய தொடர்பு இருக்கு. ஆனா எல்லாத்தையும் நேர்மறையா வச்சுக்கோங்கன்ற அழகான ஒரு கருத்தை நம்ம நேயர்கள் மனசுல பதிய வச்சிருக்கீங்க. நன்றிகள் பல.
மிக்க நன்றி.